கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ரேஷன் கடையில் மோடி புகைப்படத்தை வைத்த பாஜகவினர் மத்திய அரசு வழங்கும் ரேஷன் அரிசியை மாநில அரசு விளம்பரப்படுத்துவதோடு பிரதமரின் புகைப்படத்தை புறக்கணிப்பதால் அனைத்து ரேஷன் கடைகளிலும் பிரதமர் புகைப்படம் வைக்கப் போவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாட்டில் ஏழை மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் உட்பட அத்தியாவசிய பொருட்கள் ரேஷன் கடைகள் மூலம் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இதில் மத்திய அரசு வழங்கும் அரிசி நாடு முழுவதும் மாநிலங்களுக்கு 50% பங்களிப்புடன் வழங்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழ்நாட்டு முதலமைச்சரின் புகைப்படமும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் புகைப்படமும் ரேஷன் கடைகளில் தொங்கவிடப்பட்டுள்ளன. இதனை கண்டிக்கும் விதமாக நாகர்கோவில் ஒழுங்கினசேரி பகுதியில் செயல்படும் ரேஷன் கடையில் இன்று பாஜகவினர் பிரதமர் மோடி புகைப்படத்தை ரேஷன் கடையில் வைத்தனர். இதேபோன்று மாவட்டத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் பிரதமரின் புகைப்படத்தை வைக்கப் போவதாகவும் தீர்மானம் போடப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலோட வடக்கு மண்டல தலைவராக நான் வந்து இதில் இருக்கிறேன், பொறுப்பில் இருக்கிறேன். ப்ளஸ் வந்து நம்ம வந்து மாமன்ற உறுப்பினராட்டும் நம்ம வந்து இருந்துட்டு வரோம். இதில் வந்து ரேஷன் கடைகளில் வந்து பிரதமர் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய வந்து புகைப்படம் வந்து வைக்கணும்னு சொல்லி எங்களுடைய வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து தீர்மானம் வந்து பண்ணியிருக்கிறோம். தீர்மானம் பண்ணி இப்போ இந்த ஒல்நேசரில் உள்ள இந்த கடைகளில் நாங்கள் வந்து மாட்டியிருக்கிறோம். இது வந்து ஆரம்பம் தான். இது வந்து வடக்கு மண்டலில் உள்ள அத்தனை கடைகள்லையும் இது வந்து மாட்டப்படும். என்ன அப்படின்னா மோடியை வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட 80 கோடி, அது எனக்கு 80 கோடி மக்களுக்கு வந்து இது அரிசி நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அது போக வந்து கொரோனா நேரத்துல நம்ம வந்து மோடியா கொடுத்த வந்து அரிசி மட்டுமே தான் இங்க வந்து எல்லாருக்குமே வந்து பயன்பட்டுச்சு. இன்னொன்னு என்ன அப்படின்னா 50% வந்து அரிசிகள் வந்து மத்திய அரசுல இருந்து தான் இங்க வந்து கொடுக்குறாங்க. நாங்க இங்க வந்து கடையில வந்து பார்த்தா நம்ம முதலமைச்சரோட படமும் முதலமைச்சரோட வந்து பையன் படமும் இருக்கு. இது வந்து எந்த விதத்துல இது வந்து நியாயம் சொல்லி சொல்லி எங்களுக்கும் தெரியல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.